வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழகத்துல திமுக vs காங்கிரஸ் இந்த சண்டை அப்படின்றது நாளுக்கு நாள் வந்துட்டு விரிவடைஞ்சிட்டே போகுது. ஊடகங்கள் இதை பத்தி பெரிய அளவுல பேசவே இல்லை. ஸோ அவர்களினுடைய கவனம் அப்படின்றது தவெக, பாஜக, அதிமுக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அண்ட் சீமான், இன்னும் புதுசா யாராவது கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க பக்கமே பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ திமுக vs காங்கிரஸ் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் பல முறை. காங்கிரசினுடைய மேலிட பொறுப்பாளர் girish chodankar அவர் பல கூட்டங்கள்ல காங்கிரசினுடைய முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கூட்டங்கள் நடத்தும் பொழுது நாம ஏன் ஆப்ஷன் 2வை செலக்ட் பண்ணக்கூடாது, விஜய் கூட ஏன் போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்தாரு. திருநெல்வேலியில நடந்த மாநாட்டுல அவர் பேசும் பொழுது 117 தொகுதியில காங்கிரஸ்காரர்கள் வந்துட்டு களத்துல இறங்கி வேலை செய்யணும், 117 தொகுதிகளை கேட்கணும், ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல கரூர்ல காங்கிரசினுடைய ஒரு மகளிர் அணி நிர்வாகி அவர் செந்தில் பாலாஜி தலைமையில வந்து திமுகல இணைஞ்சிட்டாரு. இது ஒரு பெரும் சர்ச்சையை கிளப்பி இருந்தது. jothi mani மாதிரியான நபர்கள் பெரும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க. அதற்கப்புறமா திண்டுக்கல்ல சமீபத்துல ஒரு திருமண விழா நடந்திருந்தது. அந்த விழால ஐ பெரியசாமி, அதே மாதிரி காங்கிரசினுடைய jothi mani அவர் இருக்கும் பொழுதே காங்கிரஸ்காரர்கள்லாம் பணக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு தான் போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு திமுக காரங்க தான் எல்லாரினுடைய கல்யாணத்துக்கும் போவாங்க, இதுதான் அவங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதும் இந்த கருத்து ஒரு குப்பை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் கருத்து தெரிவித்திருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. அண்ட் அடுத்தது விருதுநகர்ல இருக்கக்கூடிய இளைஞரணி துணைத் தலைவர் அவரை வந்துட்டு காங்கிரஸை சேர்ந்த இளைஞரணி துணைத் தலைவரை திமுகல வந்து இணைச்சிட்டாங்க. ஸோ இதற்கு உள்ளடி வேலைகள் இருக்குது. ஏன்னா விருதுநகர் தொகுதியில காங்கிரஸ் வந்துட்டு போட்டியிடுறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னும் அங்க சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திமுக காரர் அவருக்கு அந்த சீட் போகக்கூடாது அப்படின்றதுனாலதான் இந்த இளைஞரணி துணைத் தலைவரை தன் பக்கம் ஈர்த்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரியான செய்திகளையும் பார்க்க முடியுது. அண்ட் இந்த நேரத்துல manickam Tagore எம்பி அவரும் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நாங்க சகிச்சுக்கிட்டு போன காலம், நாங்க பொறுத்து பொறுத்து போன காலம், தியாகம் பண்ண காலம் எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு. எங்களுக்கு இனிமே ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும். நாங்க கூட்டணியை வலுப்படுத்துறதுல எங்களுடைய பங்கு இருக்கும், அதே நேரத்துல எங்களுடைய கட்சியும் வலுப்படுத்தணும், எங்களுக்கு அதிகமான தொகுதிகளும் அதே நேரத்துல எங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு manickam Tagore சொல்லியிருந்தாரு. அதே நேரத்துல சமீபத்துல நேத்திக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா
MP Vijay Vasanth
அவரும் இதே மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு எங்களுக்கு வேணும், போன முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட அதிகமான தொகுதிகள் எங்களுக்கு வேணும். ஸோ இதுதான் வந்துட்டு என்னுடைய விருப்பம், காங்கிரஸ்காரர்களினுடைய விருப்பமா இருக்குது. முடிவெடுக்க வேண்டியது தலைமையா இருந்தாலும் எங்களுடைய சாய்ஸ், எங்களுடைய விருப்பம் அப்படின்றது இப்படித்தான் இருக்குது அப்படின்றத பொது வெளியில தொடர்ந்து காங்கிரஸ்காரர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுக காரர்கள் அவர்கள் வந்து காங்கிரஸை வந்துட்டு ஒரு பெரியண்ணன் மனப்பான்மையில அணுகிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் விருதுநகர்ல இளைஞரணி துணைத் தலைவரை திமுக இணைத்தது. அப்போ கூட வந்துட்டு காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருந்தாரு, இவரே போயிட்டு அந்த காங்கிரசினுடைய இளைஞரணி துணைத் தலைவர் அவரே போயிட்டு நான் திமுக இணைகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட, ஏப்பா நம்ம எல்லாம் கூட்டணியில இருக்கிறோம், நீண்ட காலமா கூட்டணியில இருக்கிறோம், அந்த கட்சியில இருந்தா என்ன இந்த கட்சியில இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி காங்கிரஸ்லயே இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை தானங்க திமுக காரங்க செஞ்சிருக்கணும். அவங்க என்னங்க எங்க ஆளுங்களை தட்டி தூக்கி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காங்கிரசினுடைய தலைவர்கிட்ட இருந்து கூட இந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது. அதே மாதிரிதான் கரூர் சம்பவமும் கூட வந்துட்டு ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. அண்ட் அடுத்தது திண்டுக்கல்ல நடந்த காங்கிரஸ்காரர்கள் பணக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு தான் போவாங்க, அதுவும் காங்கிரஸ்காரர்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. தொடர்ந்து காங்கிரசினுடைய எம்பிக்கள் பலர் வந்துட்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற வாய்ஸை பொது வழியில தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அவர்கள் டிவிகே கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, டிவிகே அதிமுக பாஜக இவங்களோட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, காங்கிரஸ் டிவிகே கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி களம் மாறிட்டு இருக்குது. இன்னும் எதுவும் ஃபைனலைஸ் ஆகலை அப்படின்ற ஒரு சூழல்ல திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவுல கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டிருக்குது. அதனுடைய ஒரு அங்கமா தான் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூட கை நம்ம விட்டு போகாது, நம்ம கூடவே தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. ரிலேஷன் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்ற பொழுது அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல வேண்டிய தேவை கிடையாது, அவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்றது. ஸோ அங்க ஒரு விரிசல் இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஊடகங்கள் இதை பேசினாலும் பேசாட்டியும், செய்தி ஆக்கினாலும் செய்தி ஆக்காவிட்டாலும் அரசியல் களம் அப்படித்தான் இருக்குது. ஸோ அவர்களுக்கான பெரிய வாய்ப்பு இருந்தது, திமுக அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா அவர்கள் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு சமீபத்துல காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நடுவுல நடந்த பெரிய பெரிய மனக்கசப்புகள், விரிசல்கள் பொதுவெளியில வந்து நிக்குது. ஊடகங்கள் பெரிய அளவுல இந்த விஷயங்களை செய்தியாக்கல அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்த நகர்வுகள் எதை நோக்கி நகருது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.